அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் தலைப்பு அதுவும் நானும். பரிசு பெற்ற கதை. எழுத்தாளர் கிருஷ்ணசுவாமி இரகுநாதன். வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். அம்மா, இந்த தடவை எங்க கிளாஸ்லயே நான் தான் ஃபர்ஸ்ட். ஷூவை கூட கழட்டாமல் தெருவிலிருந்தே வீட்டு அடுக்குகளை வரை கத்திக்கொண்டே ஓடி வந்த என்னை கன்னங்களை வழித்து திருஷ்டி கழித்தாள் அம்மா. என் தலையை கோதி பாசத்துடன் அணைத்து கொண்டாள். என் ராசா, எனக்கு தெரியும் செல்லம், உன்னால முடியும். கொஞ்சம் முயற்சி செஞ்சா உன்னால உங்க கிளாஸ்ல மட்டுமில்ல, உங்க ஸ்கூல்லயே ஏன் ஸ்டேட் ஃபர்ஸ்டே வாங்க முடியும் கண்ணு என்றாள் பெருமிதத்தோடு. உனக்கு பிடிச்ச பாதுஷா செஞ்சிருக்கேன், இந்த ஆக்காட்டு என்று வாஞ்சையுடன் ஊட்டிவிட்டாள். அம்மா கொடுத்த ஸ்வீட்டை சுவைத்தவாறு, காலாண்டு பரீட்சையில உடல்நிலை சரியில்லாம போனதும் அப்பாவுக்கு தெரியும். ஆனாலும் சயின்ஸ் ஃபெயில் ஆனதுக்கு அப்பா கையெழுத்து போடாம இழுத்து அடிச்சாருல்ல என்றேன் கோபத்துடன். அவரை திட்டாதடா, உன் மேல உயிரே வச்சிருக்காரு. நீ நல்லா படிக்கணும்னு தானே அப்பா அப்படி செஞ்சாரு. நான் ஆத்திரத்துடன் வெடித்தேன். எப்பவும் அப்பா என்னை பாராட்டினதே இல்லை. ஏதாவது ஒரு குறை, என்னை குறை சொல்லலைன்னா அவருக்கு தூக்கம் வராதோ. நானும் இப்போ 10வது படிக்கிறேன். அடுத்த வருஷம் +1, அப்புறம் +2, காலேஜ்னு ஒன்று இன்னும் இருக்கு. என்னை பாராட்ட வேணாமா? குறையாவது சொல்லாம இருக்கலாம்ல. கண்களில் கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. விடுடா, உங்க அப்பா யாரை எப்போ பாராட்டி இருக்கிறாரு? ஆனா பாவண்டா, அவர் நம்ம குடும்பத்துக்காக இவ்வளவோ கஷ்டப்படுறாரு தெரியுமா? அவரை நீ தான் மெச்சிக்கணும் என்றேன். நான் மெதுவாக கண்களை துடைத்து கொண்டு வீராப்புடன் சொன்னேன். இன்னைக்கு என்ன குறை சொல்றாருன்னு பாப்போம், வரட்டும் அப்பா. வந்தார். நான் நீட்டிய மார்க் கார்டை கையில் வாங்காமல் என்னை பார்த்தார். அவர் பார்வையின் வீச்சை தாங்க முடியாமல் மெல்ல தலை குனிந்து பலார் என்று என் கன்னத்தில் விழுந்த அடியை தாங்காமல் ஐயோ அம்மா என்று உரக்க கத்தியபடி சுவற்றில் சாய்ந்தேன். அம்மா அதிர்ச்சியுடன் ஓடி வந்து என்னை அணைத்து கொண்டாள். வெறுப்புடன் அப்பாவை பார்த்தாள். இடது கையை அப்பாவை நோக்கி நீட்டியபடி கோபத்துடன் கத்தினாள். யோ, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின பையனை இப்படி போட்டு அடிக்கிற என்ன மனுஷையா நீ எல்லாம்? அவனை நீயே உருப்படாம ஆக்கிடுவ போல இருக்குதே. அப்பாவின் கண்கள் அவரை சற்று நேரம் வெறித்து நோக்கின. பதிலேதும் பேசாமல் அவர் என் பக்கம் திரும்பி பார்ப்பதை என்னால் உணர முடிந்தது. சற்று நேரம் அங்கே மௌனம் நிலவ அப்பாவின் பார்வை என்னை விட்டு அகலவே இல்லை. அந்த பார்வையின் அர்த்தம் அப்போதைக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். இல்லை இல்லை, அப்பாவுக்கும் தெரியும் என்று திடீரென்று உரைத்தது. அவருக்கு தெரியாமலா என்னை அடித்திருப்பார்? சற்றென்று அப்பாவின் காலில் விழுந்தேன். வந்து வந்து நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்றேன் அழுது கொண்டே. அப்பா இப்போதும் எதுவும் பேசவில்லை. அவர் கண்களை பார்க்க திராணியின்றி என் தலை மீண்டும் குனிந்தது. அம்மா இன்னும் அதிர்ச்சி அடைந்தாள். குழப்பத்துடன் எங்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்தாள். கோபத்துடன் என் தலையை நிமிர்த்தி, சொல்லுடா, என்ன நடந்தது என்றாள். அம்மா, நான் வந்து நான் சயின்ஸ் எக்ஸாமுக்கு மட்டும் பிட்டு என்றேன். தயங்கியபடி அம்மாவை ஏமாற்றிய குற்ற உணர்ச்சி என்னை அதிகம் பேசவிடாமல் தடுத்தது. அப்பா இப்போதும் எதையும் பேசவில்லை. பேச எதுவும் இல்லை என்பதை போல் அங்கிருந்து தன் அறைக்கு சென்று விட்டார். அம்மா உடைந்து போய் அழுதாள். அட பாவி, உன்னை இப்படியா நாங்க வளர்த்தோம்? அதை விட நீ ஃபெயில் ஆயிட்டு வந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்டா. உன்னை பத்தி நான் கண்ட கனவெல்லாம் ஒரு நிமிஷத்துல சி போடா. சுவற்றின் மீது சாய்ந்து சரிந்து உட்கார்ந்தார். யாரோ என் தோளை தொட்டு என்னை தாண்டி போக என் கடந்த கால நினைவுகளிலிருந்து மீண்டேன். கட்டிலில் படுத்தபடி கண்களை மூடி தூங்கிக் கொண்டிருக்கும் அப்பாவை பார்த்தபடி நின்றிருந்தேன். இப்போதும் யோசித்து பார்க்கிறேன், நான் பிட்டடித்ததை அப்பா எப்படி இங்கிருந்து பார்த்தார் என்பதோ அல்லது யாராவது அவருக்கு அதை பற்றி சொன்னார்களோ என்றோ இன்று வரை என்னால் ஊகிக்க முடியவில்லை. ஆனால் எந்த விஞ்ஞான பாடத்தை நான் வெறுத்தேனோ அதையே என் இஷ்ட பாடமாக தேர்ந்தெடுத்து இளங்கலை, முதுகலை, PhD என முடித்து இன்று கல்லூரி மாணவர்களிடையே நான் கண்டிப்புடன் நடக்கும் சிறந்த பேராசிரியர் என்ற பெயர் எனக்கு வர காரணமாக இருந்தது அதுதானே, அந்த அடிதானே. அப்பா தூங்குவதைப் போலவே இருந்தார். அப்பாவின் தலைமாட்டில் அம்மா உட்கார்ந்து அவரையே பார்த்தபடி அழுது கொண்டிருந்தாள். பக்கத்து வீடு மற்றும் எதிர் வீடுகளில் இருப்பவர்களுக்கு வேறு சில உறவினர்களும் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தனர். அப்பா இறந்து விட்டார் என்பதை இன்னமும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பாவம், ரொம்ப நல்லவர், போய் சேர்ந்துட்டாரு என்றார் வந்திருந்த உறவினர் ஒருவர். ஏன்பா சட்டை போட்டுன்னு ஆகிற வேலையை பாருங்க. எங்க அவன் முருகேசு? இங்கதான் இருக்காயா? போடா போய் இன்னும் 3 பேத்த வர சொல்லு என்றவர் இன்னொரு பெண்மணியை பார்த்து கேட்டார். என்ன சிவகாமி, மருமக உண்டாயிருக்காளா? முருகேசு 3 பேருடன் வந்தான். அவர்களை ஏற இறங்க பார்த்தார் அந்த உறவினர். முருகேசு, பணத்தை தூக்க சரியான ஆளுங்களோட தான் வந்திருக்க. வாங்கப்பா, ஆளுக்கு ஒரு கை பிடிங்க. பணத்தை ஒரு பக்கமா சுவர் ஓரமா போட்டுடலாம். நட்ட நடு சென்டர்ல வேணாம், எல்லாரும் வந்து போக இடைஞ்சலா இருக்குமில்ல. சற்று நேரத்தில் கட்டிலில் சுவற்றின் ஓரம் வைக்கப்பட்ட அதன் மேல் கோரைப்பாய் விரித்து ஒரு வேட்டியால் மூடி அப்பாவின் உடலை அதன் மீது படுக்க வைத்தனர். தலைமாட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏத்து என்றார் பக்கத்து வீட்டு பாட்டி. அப்படியே ஊதுவத்தியும் நிறைய ஏத்துங்க. பொணத்தின் மூக்கு, வாய், காது இவைகளிலிருந்து வெளியேறும் கெட்ட காத்துல இருந்து நாம எல்லாரையும் ஊதுவத்தி புகை தான் காக்கும் என்றாள். ஊதுவத்திகள் நிறைய ஏற்றப்பட்டு அறையெங்கும் புகையால் நிரம்பியது என் மனம். இந்த ஊதுபத்தி புகையின் மனத்துக்கும் நான் பிடித்த அந்த புகையின் துர்நாற்றத்திற்கும் தான் எவ்வளவு வித்தியாசம் என்று எண்ணியது. அந்த புகை ஊதுவத்தியின் புகை வீடெங்கிலும் சுற்றுவதைப் போலவே என் நினைவுகளும்.
விவேக்கின் வாயிலிருந்து ஒரு சுருள் சுருளாக புகை வெளியேறிய வண்ணம் இருந்தது. விவேக் சிகரெட்டை வாயில் வைத்து புகையை இன்னும் ஆழமாக இழுத்தான். இந்த முறை வாயை குவித்து புகையை வெளியே விட அது வளையம் வளையமாக வெளியேறியது. பலமாக கை தட்டினேன். செமடா விவேக்கு, வளையம் வளையா உன் வாயிலிருந்து புகை வருது, அழகா இருக்குடா. புகை கூட நீ சொன்ன மாதிரியெல்லாம் கேக்குது பாத்தியா, எப்படிடா இதெல்லாம் என்று ஆச்சரியம் மாறாமல் கேட்டேன். மச்சான், அதுக்கு சிகரெட் பிடிக்க முதல்ல தெரியணும். சிகரெட் பிடிச்சிருக்கியா? ம்ஹும் என்பது போல் தலையை ஆட்டினேன். இதோ பாருடா மச்சான், கல்லூரிக்கு வந்தப்புறம் இதெல்லாம் கத்துக்கணும்டா. இப்ப கூட கத்துக்காம வேற எப்படா கத்துக்க போற? கிழவனானப்புறமா களவும் கற்று மறக்கணுமாடா. நான் எதுவும் பேசாமல் நின்றிருந்தேன். காலேஜ் லைஃபை என்ஜாய் பண்ணணும்டா மச்சான். இந்த பழக்கமெல்லாம் தொடரணும்னா வேணாமாங்கிறது நம்ம கையில தானே இருக்கு. புகை நமக்கு பகைன்னு நினைச்சா அந்த கணமே சிகரெட் பிடிக்கிறது வேண்டான்னு விட்டுட்டு போறோம், அவ்வளவுதானே? நான் தயக்கத்துடன் கேட்டேன். அதுக்கு இல்லடா, புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும்னு. விவேக் பெரிதாக சிரித்தான். குடி குடிய கிடக்கணும்னு ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் எழுதி வச்சிருக்கான். ஆனா இங்க பாரு, பூரா பயலும் அங்கத்தான் விழுந்து கிடக்குறானவ என்றவன் இன்னும் பெரிதாக சிரித்தான். என்னடா சொன்ன? புகை பிடிச்சா புற்றுநோய் வருமா? நீ புகையை எங்கடா பிடிக்கிற? பிடிக்காத, வெளியே விட்டுடு. புகையை வெளியே விட்டப்புறம் புற்றுநோய் எப்படிடா வரும்? இந்த புகையெல்லாம் ஒன்றும் பண்ணாதுடா. என் கை அனிச்சைய செயலாக விவேக்கின் சட்டைப்பைக்குள் சென்று சிகரெட் பாக்கெட்டை வெளியே எடுத்து உள்ளிருந்து ஒரு சிகரெட்டை எடுத்து நான் வாயில் வைக்க விவேக் லைட்டரை தட்டி சிகரெட்டை பற்ற வைத்தான். நல்லா ஈடா மச்சான், ஒன்னும் பண்ணாது என்றான். லேசாக உள்ளே இழுத்ததுக்காகத்தான் நினைத்தேன். ஆனால் தொண்டை குழிக்குள் ஏதோ ஒன்று இறங்கி நெஞ்சாங்கூட்டை முழுவதுமாக ஆக்கிரமித்ததை உணர்ந்தேன். நுரையீரலில் புகை நிரம்பிவிட்டதோ? மூக்கின் வழியாக புகை முழுவதும் மூளை வரை சென்று விட்டதோ? கண்களில் நீர் வழிய அடக்க முடியாமல் இரும்பினேன். மீண்டும் சிகரெட் வாயில் வைக்க மனம் ஏனோ ஒப்பவில்லை. அதை தூக்கி தூர வீசி எறிந்தேன். மாலை வீட்டுக்குள் நுழைந்த போது டேபிள் மேல் 3 பாக்கெட் சிகரெட்டுகள் மற்றும் பக்கத்தில் ஒரு லைட்டர். வெளியிலிருந்து என்னுடன் உள்ளே நுழைந்த அம்மா குழப்பத்துடன் என்னை பார்த்தாள். நான் கைகளை விரித்து உதட்டை பிதுக்கினேன். இது என்னது இந்த வீட்டுல புது பழக்கம் என்றாள் அப்பாவின் அறை கதவை பார்த்து. அப்பா அறையிலிருந்து எட்டி பார்த்தார். அம்மாவின் பார்வை மீண்டும் டேபிள் மேல் சென்று விட்டு அப்பாவை பார்த்தது. அப்பா என்னை தீர்க்கமாக பார்த்து வறண்ட குரலில் சொன்னார். இந்த வயசுல கூட நீ சிகரெட் பிடிச்சி லைஃபை என்ஜாய் பண்ணலன்னா வேற எப்படா பண்ணுவா என்றார். எனக்கு புரிந்துவிட்டது. நான் சிகரெட் பிடித்தது அப்பாவுக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் எங்கிருந்து எப்படி தெரிந்தது என்று தான் புரியவில்லை. என்னையே பார்த்த அப்பாவின் கண்களை அவசரமாக தவிர்த்தேன். அப்பா என் மீதான பார்வையை எடுக்கவில்லை. மேசை மேலிருந்து ஒரு சிகரெட் பாக்கெட்டை எடுத்து என்னிடம் வீசினார். இந்த பிராண்டு நல்லா இருக்குமான்னு பார்த்து சொல்லு என்றார்.
என் பக்கத்தில் விழுந்த அந்த பாக்கெட்டை அப்போதுதான் பார்த்தேன். இன்று கல்லூரியில் விவேக்கிடமிருந்து நான் பிடித்த அதே பிராண்ட். என் உடல் நடுங்கியது. வார்த்தைகள் வரவில்லை. சந்தேகமே இல்லை, அப்பா எங்கிருந்தோ என்னை கண்காணித்த வண்ணம் இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிந்தது. என்னை பார்த்து கொண்டிருந்த அப்பாவை கும்பிட்டேன். கண்களில் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் வாய்விட்டு அழுதேன். அப்பாவின் முகத்தில் தெரிந்தது ஏமாற்றமோ விரக்தியோ சோகமோ என்று எனக்கு தெரியவில்லை. அப்பாவின் பார்வை இலக்கில்லாமல் விரித்தது. என் மனம் ஓலமிட்டது. தயவு செய்து என்னை அடியுங்கள், அடித்து விடுங்கள் அப்பா. அப்பா அடிக்கவில்லை. ஹாலில் பெரிதாக அழுகுரல் கேட்டது. அந்த உறவினர் இன்னும் ஆணை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். முருகேசு, ஓடி போய் கொஞ்சம் துளசியை பறிச்சுட்டு வா, அப்படியே கொஞ்சம் பஞ்சும் எடுத்துக்கிட்டு வந்துடு. பொணத்தின் வாய் மூக்கு எல்லாம் திறந்திருக்க கூடாது பாரு. டேய், தாசனுக்கு வெட்டியானுக்கும் மறக்காம சொல்லிரு. பாதி எரியும் போதே பொணம் எழுந்து உட்கார்ந்துக்கும். பாடையோட சேர்த்து பலமா கட்டணும். அவன்கிட்ட தெளிவா சொல்லிரு. அதனோட சாம்பலை நாளைக்கு வேணா எடுத்துக்கலாம். எனக்கு சுரீர் என்றது. என்னது அதுவா? முக்கால் மணி நேரத்துக்கு முன்னர் அவராக இருந்த அப்பா, ஐயா பெரியவரே என்றெல்லாம் அழைக்கப்பட்ட அப்பா இப்போது அதுவாகி விட்டாரே. இனிமேல் அதுவுடன் அது தரும் நினைவுகளுடனும் தான் நான் பயணிப்பேனா? அப்பா இனிமேல் அதுவாக இல்லாமல் அவராகவே இருக்க வேறு வழி இல்லையா? யோசித்தேன். இருந்தது. மெதுவாக அம்மாவிடம் சென்றேன். என் எண்ணத்தை சொன்னேன். அம்மா ஓவென கதறியபடி தலைமேல் கை வைத்து குலுங்கி குலுங்கி அழுதாள். சற்றே அழுது முடிக்கட்டும் என காத்திருந்தேன். அழுகையினூடே என்னை அணைத்து தன் தோள் மீது என்னை சாய்ந்து கொண்டு சொன்னாள், உன் எண்ணப்படி செய். போன் செய்த 10 நிமிடத்தில் அவர்கள் வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் அம்மா பெருங்குரல் எடுத்து அழுதாள். வந்தவர்கள் என்று மெதுவாக, அம்மாவை உள்ள இருக்க சொல்றீங்களா? அவங்க இதை தாங்க மாட்டாங்க. அப்படியே எல்லாரையும் கொஞ்ச நேரம் வெளியே இருக்க சொல்லிடுங்க, ஒரு 15 நிமிஷம். அம்மாவை சமாதானப்படுத்தி உள்ளே அழைத்து சென்றேன். அங்கிருந்தவர்களிடம் என் எண்ணத்தை சொல்ல சிலர் வியப்பிலும் சிலர் அதிர்ச்சியிலும் அங்கிருந்து வெளியே சென்றார்கள். வந்தவர்கள் செயலில் இறங்கினார்கள். ஒரு பூவை கூட இவ்வளவு மென்மையாக பறிக்க முடியுமா என்று தெரியவில்லை. மிகவும் லாவகமாக, மிக மிக மென்மையாக என்னை எப்போதும் கண்காணித்து வந்த என் இப்போதைய ஒழுக்கங்களுக்கு காரணமான அப்பாவின் இரு கண்களும் 20 நிமிடங்களில் அகற்றப்பட்டன. அப்பாவுக்கு வலித்திருக்குமோ? இந்த கண்களை யாருக்கு பொருத்துவீங்கன்னு எங்களுக்கு சொல்வீங்களா என்று கேட்டேன். சாரி சார், அது மட்டும் ரகசியமா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே என் கையை பற்றி குலுக்கினார். தோளில் கை போட்டு தன்னோடு அணைத்து கொண்டார். உலகத்திலேயே சிறந்த தானம் கண்தானம். நீங்க செய்தது மனிதநேயமிக்க மகத்தான செயல். உங்க அப்பாவோட கண்கள் 4 பேருக்கு பார்வை அளிக்க போகுது. உங்க அப்பா இறந்துட்டாருன்னு கவலைப்படாதீங்க. உங்க அப்பா இறக்கல, யார் மூலமாகவோ இன்னும் இந்த உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை எங்கிருந்தோ கண்காணிச்சிட்டே இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க. வரட்டுங்களா?
திடீரென்று குளிர்ந்த காற்று என் முகத்தில் வீசினாற்போல் உணர்ந்தேன். மனம் அந்த சூழ்நிலையிலும் லேசானது. அப்பா இறக்கவில்லை. எங்கிருந்தோ என்னை கவனித்தபடி கண்காணித்தபடி இருக்கிறார். இனிமேலும் நான் தவறு செய்யாமல் என்னை காக்கும் காவல் தெய்வமாய் என்றும் என்றென்றும் என்னுடன் இருப்பார். முருகேசு பணத்தோட ரெண்டு காலோட கட்டை விரலையும் சேர்த்து கட்டு என்று உத்தரவு பிறப்பித்துக் கொண்டிருந்தார் அந்த உறவினர். நான் எனக்குள் சிரித்து கொண்டேன். பிணத்தின் கைகள், பிணத்தின் கால்கள் என்று சொல்வது போல் பிணத்தின் கண்களை தானமாக பெற்றேன் என்று யாரும் சொல்வதில்லை. தானம் கொடுத்தவரை பற்றிய விவரங்களை அறியாவிட்டாலும் யாரோ ஒருவரின் கண்களை தானமாக பெற்றிருக்கிறேன் என்று தான் சொல்வார்கள். என் அப்பா மறையவில்லை. இனிமேலும் வாழ்வார். எப்போதும் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார். அது போதும் எனக்கு. அதுவும் நானும் இல்லை, இல்லவே இல்லை. இனி எப்போதும் அவரும் நானும் தான். நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.